ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம கோமதி காலையில் எந்திரிச்சதுமே காஃபி போட்டுட்டு எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. தனக்கு தானே பேசி சிரிக்கவும் செஞ்சுக்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மயில் இருந்துட்டு, என்னத்தை காலையில் எந்திரிச்சதுலேருந்து நீங்கள் தனியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்னதான் விஷயம், அப்படி என்னதான் யோசித்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லடி, என் அம்மாவோட பிறந்த நாள் விழாவுக்கு போக போகிறேன், அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அதான் அவங்க மாமா சம்மதம் சொல்லிட்டாங்க, நான் மட்டும் இல்லை நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருமே என் அம்மாவோட பிறந்த நாளுக்கு போக போகிறோண்டி, அதை நினச்சாதான்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முப்பது முப்பத்தி அஞ்சு வருஷமாக நம்ம ரெண்டு குடும்பத்துக்குமே பகை, யாருமே ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, எப்போ பாரு சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆமாத்த, இப்போ சண்டைலாம் முடிஞ்சிருச்சா? உன் அண்ணனுங்க எல்லாருமே எந்த சண்டையும் போட மாட்டாங்களா? அவங்களும் சமாதானம் ஆயிட்டாங்களா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம கோமதியோட முகம் வாடி போயிடுது. அது ஒன்று தாண்டி எப்போவுமே நடக்கவே நடக்காது, அவங்க எந்த காலத்துக்கும் சமாதானமே ஆக மாட்டாங்க. ஆனால் உன் மாமா நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே என் அம்மாவோட பிறந்தநாள் விழாவுக்கு போகலான்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அதை நினச்சி தான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படியோ ஒன்று கோவிலில் தானே செய்ய போகிறாங்க, கோவிலுக்கு போயிட்டு அம்மா கிட்ட பேசிட்டு அம்மாவுக்கு என்னால் முடிஞ்சதை ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அம்மாவை சந்தோஷப்படுத்தணும், அப்படிதான் பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ஒரு நான் என் அம்மாவோட விசேஷத்துக்காக போகிறேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. உடனே ராஜி இருந்துட்டு, அத்தை உங்கள் முகத்தில் இம்புட்டு சந்தோஷத்தை பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கு அத்தை, எப்பவுமே இப்படியே சிரிச்ச முகமாகவே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம கோமதியோ, ராஜி இப்படி இருக்கணும்னு எனக்கும் ஆசை தாண்டி, ஆனால் அந்த கடவுள் தான் நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காரே, அது மட்டும் இல்லாமல் என் அண்ணனுங்களோட மனசு மாறுச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம், பெரிய குடும்பமாக இருக்கும்ல, ரொம்ப நல்லா இருக்கும்டி, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தால் கூட இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவு காண்றாங்க. உடனே ராஜு இருந்துட்டு, அத்தை அது கனவுல வேணா நடக்கலாம், நிஜத்துல வா நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படியோ ஒன்று நம்ம குடும்பமாக சேர்ந்து அப்பத்தாவோட பிறந்த நாள் விழாவுக்கு போக போகிறோம், நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கத்த. சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராஜி சாப்பிட்டு போ ராஜி. அத்தை நான் போகிறேன் அத்தை, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் சாப்பாடு கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம மீனா வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, அவங்களுக்கு உடம்பே ஒன்றும் முடியல, எந்திரிக்கவுமே முடியல, என்ன ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கே, இந்த மாதிரி எப்போவுமே நமக்கு இருக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே செந்தில் இருந்துட்டு, மீனா ஒரு காஃபியாவது போட்டு கொடுக்கலாம்ல, ஏதோ முதல் நாள் தான் உன்னால் முடியல, இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோன்றதுனால நான் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன், இப்போது நீ ஏதாவது ஒரு வேலை செய்யலாமே, காஃபியாவது போட்டு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எனக்கே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், மீனா என்னாச்சு உனக்கு, சரி நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, ஏதாவது சாப்பிட்டேன் அப்படின்னா சரியாயிடும்னு தோணுது, ஏதாவது நீங்கள் சமைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன மீனா என்ன சமைக்க சொல்கிற, ஆமாம் நீங்கள் தானே தனி கொடுத்தனம் போகணும்னு சொல்லிட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தீங்க, நீங்களே சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா எந்த வேலையுமே செய்யாமல் உட்காந்துக்கிறாங்க. உடனே வாமிட்டுமே வருது, என்ன சாப்பிடாமவே நமக்கு வாமிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வெறும் எச்சையாக தான் நிறைய அப்படி கொமட்டுற மாதிரி இருக்குது அவங்களுக்கு. ஒன்றுமே புரியல நம்ம மீனாக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில்கிட்ட, எங்க என்னால் முடியலைங்க, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிற மாதிரியே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நான் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலைங்க, அப்போவுமே எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது, என்னால் முடியல, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்லுவோம். உடனே செந்தில் இருந்துட்டு, சரி மீனா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஏதுன்னு செக் பண்ணுவோம், எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி இருந்தது இல்லைங்க, இன்றைக்கி தான் ஒரு மாதிரி புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே செந்தில் இருந்துட்டு, எனக்குமே ஒன்றுமே புரியல மீனா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு நாலு ஊசி குத்தணும் அப்படின்னா சரியாக போகுது அப்படின்றாங்க. உடனே மீனா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் ஊசி போட்டு என்னை சாவடிச்சிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது சும்மா சொன்ன மீனா, ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன், போயிட்டு ஏதாச்சும் டேப்லெட் இது கொடுப்பாங்க, எதனால் இப்படி மயக்கம் வருது வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டு வரப்போகிறோம், அதுக்கப்புறம் உடம்பு உட உடம்பையுமே குணப்படுத்துறதுக்கு அவங்க டேப்லெட் கொடுக்க போகிறாங்க, அதை சாப்பிட்டா அப்படின்னா இதெல்லாம் உனக்கு சரியாயிடும் மீனா, சும்மா காமெடிக்காக தான் சொன்னேன், அத்தனை ஊசியெல்லாம் உனக்கு குத்த மாட்டாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு எங்கள் டாக்டர்கிட்ட மீனா வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எங்கள் டாக்டருமே சரி யூரின் டெஸ்ட் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டாக்டர் எதுக்காக யூரின் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டு எத்தனை நாள் ஆச்சு, போன மாதம் ஆனீங்க இந்த மாதம் ஆனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே நம்ம மீனாவுமே ஆமாம் டாக்டர், இன் என் டேட்டு முடிஞ்சு கூட பத்து நாளுக்கு மேலே ஆகுது, இன்னுமே நான் பீரியட்ஸ் ஆகல, அதை நான் கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு யூரின் டெஸ்ட் பண்ணிவிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் என்ன ஏதுன்னு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. இங்கே மீனாவுமே யூரின் டெஸ்ட் போயிட்டு பண்ணிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே இங்கே நம்ம டாக்டர் இருந்துட்டு, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, அதனால தான் இந்த சிம் சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மே மோஸ்ட்லி ப்ரெக்னெண்ட்டாக ஆயிட்டாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வாமிட்டிங், தலை சுத்தல் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரதா செய்யும், நீங்கள் இனிமேல் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நிறைய வெயிட்டான பொருளெல்லாம் தூக்கக்கூடாது, பத்திரமா இருங்க, நான் எழுதி கொடுக்குற டேப்லெட் எல்லாமே கண்டினியூவாக நீங்கள் சாப்பிடணும் சரிங்களா, ஹெல்த்தியான ஃபுட்டை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே நம்ம மீனாவால் இதை நம்பவே முடியல.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உடனே செந்தில் இருந்துட்டு, மீனா நீ அம்மாவாக போகிற, அதை தான் டாக்டர் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, என்னால் நம்பவே முடியல, நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இந்த சந்தோஷத்தை எனக்கு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கூட தெரியலைங்க, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே செந்திலுக்குமே ரொம்பவே சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் சரி மீனா நீ கொஞ்ச நேரம் உட்காரு, டேப்லெட் எல்லாம் எழுதி கொடுக்குறேன்னாங்களா அதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு போகிறாங்க. இங்கே மீனாவுக்கு பயங்கர சந்தோஷம். இந்த விஷயம் வந்து அத்தைக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நம்ம இப்போவே மொதல் வேலையாக அத்தைக்கு கால் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. கோமதி கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால ஃபோன் வந்து சார்ஜரில் இருக்குது. ஃபோன் அடிக்கிறதுமே அவங்க காதுக்கு கேட்கல. நிறைய வேலை இருக்கிறதுனால ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கிச்சன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கோமதி வந்து கவனிக்கிறதில்ல. இப்போ நம்ம மீனா இருந்துட்டு, என்ன அத்தை ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, இதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து நினைக்கிறாங்க. அதே சமயம் இந்த குழந்தைய வச்சு நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடணும், கண்டிப்பாக நம்ம இப்போ சொல்கிறத எல்லாத்தையுமே கண்டிப்பாக செந்தில் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்போது நம்ம செந்தில் டேப்லெட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடுறாங்க. என்ன மீனா கிளம்பலாமா, மெதுவாக எந்திரி, மெதுவாக நட, நீ நிறையெல்லாம் ரிஸ்க் எடுத்துக்க கூடாது, அதே சமயம் நீ வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாமே வேலைக்கு போகாமலா இருக்காங்க, அத்தனை வேலையும் செய்கிறாங்க. எங்கள் ஆஃபீஸில் கூட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கெல்லாம் நைன் மந்த் வரைக்குமே வந்தாங்க தெரியுமா, ஸ்டார்டிங்லேருந்து கூட வராங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நான் ஆஃபீஸ்க்கு போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி மீனா நான் சொன்னால் நீ கேட்கவா போகிற? ஏங்க உண்மையாக தாங்க, இப்போது விவசாயம் பார்க்குறவங்க கூட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட விவசாயம் பார்க்குறாங்கங்க, எம்பிட்டு பெரிய கஷ்டமான வேலைனாலுமே பார்க்குறாங்க. என்ன ஒன்று, ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதே இந்த டாக்டர் சொன்னாங்க இல்லையா, வெயிட்டான பொருள் எதுவுமே தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி வேலைக்கெல்லாம் போகலாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலை செஞ்சாதான் ஆரோக்கியமாக இருக்குங்க, குழந்தையுமே நல்லா துரு துருன்னு ரொம்பவே ஆக்டிவாக இருக்குங்க. சும்மா வீட்டிலேயே படுத்து கிடந்தா அது குழந்தையுமே சோம்பேறியாக பிறக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா, உன்கிட்ட பேசி நான் ஜெயிக்கவே முடியாது, உனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை செய், ஆனால் நீ ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுத்துக்க கூடாது சரியா, இனிமேல் நானே உனக்கு சமைச்சு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் மீனா ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படி சொன்னது ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் எனக்கு கோர்ட்டஸில் இருக்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைங்க, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாங்க, நான் சொல்கிறத கேளுங்களேன், எனக்கு அந்த வீட்டை விட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்குங்க, அந்த வீட்டை விட்டு என்னால் இங்கே இருக்கவே முடியல. கூட்டு குடும்பமாக அம்மா அப்பா சித்தப்பா மாமான்னு சொல்லிட்டு ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல தாங்க சந்தோஷம் இருக்குது. மற்றதில் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, சந்தோஷமும் இல்லை. தனியாக வந்து வாழ்கிறது, குடும்ப பொறுப்பு, அத்தனை வேலையும் ஒருத்தவங்களே பார்க்குறது, அதெல்லாம் எனக்கு பிடிக்கலைங்க. கூட்டு குடும்பமாக இருந்தோம் அப்படின்னா ஆளுக்கு ஒரு வேலையாக செய்யலாம். சீக்கிரமாக வேலையை செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி கடலை போட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம். எல்லார் குடும்பமாக சேர்ந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதே வேறு சுகங்க. நான் சின்ன வயசுலேருந்தே தனிமையாக வாழ ஆரம்பிச்சிட்டேன். தனிமையாக தான் இருந்தேனே, என் கூட யாரும் பிறக்கல. நான் தனியாகவே இருந்து பழகி பழகிக்கிட்டேன். ஆனால் இருந்தாலும் அது எனக்கு பிடிக்கலைங்க. நான் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டேங்க. இப்படியே நம்ம லைஃப் இருக்கணும், எல்லார் கூடயும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் எத்தனை டைம் நினச்சிருக்கேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் பழைய மாதிரி சின்ன வயசுலேருந்து நான் தனியாக வளர்ந்த மாதிரியே இப்போது என்னை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. இந்த வாழ்க்கை எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. என்னமோ வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு என்னை திரும்பவும் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு, என்ன மீனா, கோட்டர்ஸுக்கு வந்து நம்ம ரெண்டு நாள் கூட ஆகலை, அது மட்டும் இல்லாமல் பர்னிச்சர் அது இதுன்னு சொல்லிட்டு கோட்டர்ஸில் அத்தனை பொருளை வாங்கி போட்டு வச்சுருக்கேன். இந்த டைமில் இப்படி சொல்கிறியே, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் நீ யோசிச்சு பாரு. நீ ப்ரெக்னென்ட் ஆயிருக்க, நம்ம கோட்டர்ஸ்க்கு புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீ ப்ரெக்னெண்ட்டாகவே ஆயிருக்க. நமக்கு நல்ல நல்ல விஷயமா நடந்துக்கிட்டு இருக்கு, ராசியான வீடு மீனா, கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைங்க நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா திரும்ப திரும்ப கேட்கவும், மீனா நான் சொல்கிறத கேளு, கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் வந்து சொல்லிடுறாங்க. அதே சமயம் வெளியே தான் நம்ம செந்தில் அப்படி சொன்னாங்களே தவிர உள்ளுக்குள்ளே மீனா வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவள் நினச்ச மாதிரி தானே இருக்கணும், அவள் சந்தோஷப்படணும்ல, அவளுக்கு இந்த கோட்டர்ஸில் இருக்கிறதே சுத்தமாக பிடிக்கல போல், அவள் அவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இந்த வீட்டில் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக குழந்தையுமே ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும், குழந்தையுமே அஃபெக்ட் ஆகும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே யோசிக்கிறாங்க. நம்ம மீனாவை செந்தில் திரும்பவும் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போவாங்களா? அப்படி கூட்டிகிட்டு போனால் மீனா, ராஜி, கோமதின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது நம்ம செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, நீ கவனமாக பத்திரமா இரு சரியா, பார்த்து நட, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் சரியா, நீ டைமுக்கு சாப்பிடணும் ஓகேவா, நான் சமைச்சு வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு என்னை விட்டுட்டு தனியாக போயிடுவீங்க, ஆனால் நான் இங்கே வீட்டில் தனியாக இருந்து கஷ்டப்படணுமா? ஒரு வேளை எனக்கு மயக்கமே வந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா கூட எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? தனியாக இருக்கிறது இந்த டைமில் அது ரொம்பவே ரிஸ்க் இல்லைங்க. நம்ம என் வயிற்றுலையும் பாப்பா வளர்ந்துக்கிட்டு இருக்கு, பாப்பாக்கும் சேஃப்டியாக இருக்கணும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கே போயிடலாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், மீனா நான் எதுவாக இருந்தாலும் ஈவினிங் வந்து பேசுகிறேன் சரியா, நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் சமைச்சு முடிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க.
மீனாக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா தனியாக இருக்கிறதுக்குமே பிடிக்கல. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆஃபீஸ்க்கு லீவுமே போட சொல்லிட்டாங்க நம்ம செந்தில். ஏன்னா இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே, ஒரு கொஞ்ச நாள் ஒரு பத்து இருபது நாள் வேலைக்கு போக வேண்டாம், ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் வீட்டில் இருக்கலான்ற மாதிரி நம்ம செந்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்ம மீனா வந்து வீட்டிலே இருக்கிறன்றத மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருக்கிறது, அதுவும் இந்த குவார்ட்டர்ஸில் இருக்கிறது சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி நம்ம அத்தைக்கு அத்தைக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கு கால் பண்ணுறாங்க. அதாவது கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. கோமதியுமே கால் அட்டன் பண்ணி, சொல்லு மீனா, என்ன இன்னைக்கு வேலைக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் அத்தை. ஏன் மீனா உடம்பு இது சரியில்லையா, ஏன் போகல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அத்தை, உங்ககிட்ட அந் அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன், ஆனால் நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, ஐயோ கிச்சனில் வேலையாக இருந்துட்டேம்மா, ஆமாம் என்ன விஷயம் சொல்லுமா, ஏன் லீவு போட்டேன், உடம்பு முடியலையா, எனக்கு ஃபோன் என்கிட்ட சொல்லி அனுப்பியிருந்தா கூட நான் உனக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்பிடுவேன்ல, இல்லை நீ இங்கேயே வந்துருமா, உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நீ இங்கேயே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பாட்டுக்கு மனசுக்கு தோணுது எல்லாத்தையுமே பேசிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அத்தை போதும் நிறுத்துங்க அத்தை, நான் சொல்ல வந்த விஷயத்த நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சொல்லு மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை நான் எப்படி இந்த விஷயத்த சொல்கிறதுனே தெரியல, நானும் செந்திலும் அப்பா அம்மா ஆக போகிறோம், நான் கர்ப்பமாக இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா சொன்னதை கேட்டு நம்ம கோமதிக்கு ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனா என்ன சொன்ன, இன்னும் ஒரு டைம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அத்தை நான் கர்ப்பமாக இருக்கேன் அத்தை, நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதியால் சந்தோஷத்தை அடக்கிக்கவே முடியல. என்ன மீனா சொல்கிற, நீ கர்ப்பமாக இருக்கியா, நம்ம குடும்ப வாரிசை நீ வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கியா, என்ன இந்த மயில் மாதிரி நீயும் அந்த ஏதோ வீட்டிலே வச்சு செக் பண்ணுவாங்களே அந்த கிட்டில் பார்த்துட்டு சொல்கிறியா, எதுவாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சொல்லலாம் இல்லடி, ஏற்கனவே மயில் கர்ப்பமாக இருக்கிறேன்னு சொன்னதுனால ஊர் ஃபுல்லாக தந்துரம் அடித்து வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் மயில் கர்ப்பமாகவே இல்லை, நூற்றில் ஒருத்தருக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி அனுப்பிட்டாங்க, நீ டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணதுக்கு அப்புறமா என்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டியது தானே மீனா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அத்தை நீங்கள் சந்தோஷமாகவே இருங்க, முகத்தை வாட விடாதீங்க, ஏ நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னோடனே நீங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க, இப்போது மயிலா கண்ணே விஷயம் ஞாபகம் வந்துருச்சா? அத்தை நான் வீட்டிலலாம் செக் பண்ணல, எனக்கு இப்படின்னும் தெரியவும் தெரியாது, நான் மயக்கம் வர மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி கேராக இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம், அப்போ தான் எனக்கே இந்த விஷயம் தெரிய வரும், டாக்டர் வாயாலே சொல்லிட்டாங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. பயங்கர சந்தோஷம் கோமதிக்கு. மீனா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடி, நம்ம வீட்டுக்கு மொதல் வாரிசை நீ பெற்று கொடுக்க போகிற, மீனா எனக்கு இப்போ உன்னை உடனே பார்க்கணும் போல இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம மீனாவுமே ஆமா அத்தை, எனக்குமே இந்த நேரத்தில் உங்கள் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்கு அத்தை, ஆனால் எப்படி முடியாதே, முடியும் நான் இப்போவே வரேன் கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு இல்லை இல்லை அத்தை நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் ஏன் மீனா ஏன் இப்படி வராதுன்னு சொல்கிற, உன்னை எனக்கு இப்போவே பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, நீ என்னடானா வர வேண்டான்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம மீனாவோ அத்தை அது வந்து உங்கள் மகன்கிட்ட நான் சின்னதாக பிட்டு போட்டு வச்சுருக்கேன், இப்போது என் வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நான் அந்த வீட்டுக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு ஏதாவது சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க என்னை அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வராதீங்க அத்தை, சாயந்தரமாக அவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசிட்டு நான் கையோட அவங்கள ஒரே அடியாக அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமதி இருந்துட்டு ஹே மீனா சூப்பர் ஐடியாடி, நீ இங்கேயே வந்துட்ட அப்படின்னா நல்லாயிருக்கும், உன்னை நான் நல்லபடியாக கவனிச்சுப்பேன், அம்புட்டு தூரத்தில் இருந்த அப்படின்னா நீ சாப்பிட்டியா என்ன பண்ண ஏது பண்ணன்னு கூட எனக்கு தெரியாமல் உன் நினப்பாவே இருக்கும்டி, வயிற்றுல வர குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க, இந்த டைமில் நீ நம்ம வீட்டிலாம் தான் இருக்கணும் மீனா, நீ அவன்கிட்ட எப்படியாவது பேசி அவனை நம்ம வீட்டுக்கு கையோடு கூட்டிகிட்டு வந்துரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் கவலையே படாதீங்க அத்தை, கண்டிப்பாக ஈவினிங் நாங்கள் ரெண்டு பேருமே மூட்டையும் முடிச்சுமா தூக்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்கவே நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி மீனா இப்போ நீ தனியாக இருக்கியா மீனா, நான் வேணா சரவணனை இல்லை யாரையாவது அனுப்பி உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஐயோ அத்தை வேண்டாம் அத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களே வந்துட போகிறாங்க, அவளை அவங்கள கூட்டிக்கிட்டு நான் நம்ம வீட்டுக்கு ஒன்றாவே வந்துடுறேன் அத்தை, நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாதீங்க, நான் பத்திரமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா நீ பத்திரமா இரு, சரி வயிறார சாப்பிடு, டைமுக்கு சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாண்டியனுமே வராங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் நம்ம கோமதி இருந்துட்டு குழந்தைய நினச்சி பயங்கர கனவு உலகத்துக்கே போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஐயோ குழந்தை இப்படி பிறக்குமா, இல்லை செந்தில மாதிரி பிறக்குமா, இல்லை மீனாவை மாதிரி பிறக்குமா, ஐயோ மீனா இந்த வீட்டுக்கு வந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை அவங்களுக்குள்ள. உடனே நம்ம பாண்டியன் பக்கத்தில் வந்து கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஏங்க என்னங்க பக்கத்தில் வந்து இப்படி கத்துறீங்க, கூப்பிட்டா திரும்ப பார்க்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்லவும் கோமதி அதெல்லாம் நான் பல டைம் கூப்பிட்டாச்சு, நீ தான் திரும்பியே பார்க்கல, அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம கோமதி இருந்துட்டு ஏங்க இந்த விஷயத்த உங்ககிட்ட தான் சொல்லணும்னு இருந்தேன், எப்படியோ நீங்களே வந்துட்டீங்க, ஏங்க அதான் அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏ கோமதி ஃபஸ்ட்டு பொறுமையாக நிதானமாக இரு கோமதி, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது வந்துங்க நீங்கள் தாத்தாவாக போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, வாயை பொளந்துக்கிறாங்க. ஏய் கோமதி என்ன என்னை தாத்தான்னு சொல்லி கூப்பிட்றேன், இங்கே பாருடி உனக்கு நான் புருஷன், எப்போவுமே நான் இளமையாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம கோமதி இருந்துட்டு ஏங்க உங்களுக்கு குசும்பு தாங்க, நான் உங்களை தாத்தான்னு கூப்பிடல, நீங்கள் தாத்தாக தாத்தாவாக போறீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, ஒன்றுமே புரியலையே, என்னங்க நீங்கள் நாலஞ்சு குழந்தைய பெற்றுட்டு இது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னன்னு புரிகிற மாதிரி சொல்லுடி அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது வந்துங்க மீனா அம்மாவாக போகிறா, மீனாவோட அதாவது நம்ம வீட்டு வாரிசு மீனா வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன கோமதி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ரொம்பவே சந்தோஷமாக கேட்குறாங்க. ஆமாங்க, இப்போ தான் மீனா ஃபோன் பண்ணி சொன்னா, டாக்டர்கிட்டலாம் போயிட்டு கன்ஃபார்மே பண்ணிட்டாகலாம், அவள் கர்ப்பமாக தான் இருக்கலாம், அதான் இங்கேயே வரத்துக்கு அவளுக்கு ஆசையாக இருக்குது, செந்தில்கிட்ட பேசி இங்கேயே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா, அவளும் இங்கே வந்துட்டா நல்லா இருக்குங்க, நம்ம வீட்டு வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் எங்கள் மயில் சுகன்யா எல்லாருமே வராங்க. எங்கள் மயில் என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படி இப்படின்னு அத்தை ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் வந்து, என்னத்தை யார் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏய் மயில் அது வந்து மீனாடி, மீனா கர்ப்பமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் மயிலுக்கு பயங்கரமாக காண்டாகுது. இந்த கடவுள் மட்டும் நமக்கு நல்லதே நினைக்க மாட்டார், நல்லதும் பண்ண மாட்டாங்க, இந்த மீனாவுக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, பணமாக இருக்கட்டும், சொந்தமாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், குழந்தை கூட எல்லாமே அவளுக்கு மட்டும் கிடைக்குது, ஆனால் நமக்கு ஒன்றுமே சந்தோஷப்படுற மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு, என்ன தாச்சி சொல்கிறீங்க, மீனா கர்ப்பமாக இருக்கலாம், புது வீட்டுக்கு போனதுதான் போனால் உடனே அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு, அந்த வீடு ராசியான வீடு தான் அத்தாச்சி அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே கோமதி இருந்துட்டு, என் மருமகளையே ராசியானவ தான், வீடுக்காக ஒன்றும் குழந்தை நிற்க கிடையாது, என் மருமக முக ராசிக்காரி, எல்லா ராசியுமே அவகிட்ட நிறைஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மயிலுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இங்கே சுகன்யாவுமே ஆமாம் அப்படியே ராசிக்காரி அவ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போது கோமதிக்கு ஒன்றுமே புரியல, எப்போ மீனா வருவா, மீனாவை எப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது ராஜியும் கதிரும் அப்போ தான் ட்ராவல்ஸ் ஆஃபீஸிலேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே ராஜி இருந்துட்டு, என்ன எல்லாருமே ஒன்று கூடி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, ராஜி உன் அக்கா மீனா இருக்கால, அவள் கர்ப்பமாக இருக்காளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராஜி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க சித்தி, அக்கா கர்ப்பமாக இருக்காங்களா, ஐயோ கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனாவை. மீனா பற்றி பேசி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கோமதி இருந்துட்டு எப்படியோ நம்ம வீட்டுக்கு திரும்பவும் ஒரு குழந்தை வரப்போகுது. உடனே சுகன்யாவோ, என்ன தாச்சி திரும்பவும் ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு சொல்கிறீங்க, முன்னாடியே எந்த ஒரு குழந்தையுமே வரலையே, இப்போ தானே மீனா பெற்று கொடுக்க போகிறா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது அதை சொல்லலடி, இந்த மயில் கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி சொன்னான், ஆனால் டாக்டர்கிட்ட போனதுமே அவள் கர்ப்பமே இல்லை, நூற்றில் ஒருத்தவங்களுக்கு இப்படி கிட்டில் கரெக்டாக காட்டாது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி நம்மளை வெறுங்கையாக அனுப்பி வச்சுட்டாங்க. நான் மயில் கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக தந்திரம் அடித்து வச்சுருந்தேன். எல்லாருமே மயில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எவ்வளோ அவமானமாக இருந்தது தெரியுமா, இந்த மயில் இப்படி போய் சொல்லி ஏமாத்திட்டா, ஆனால் என் மருமக மீனா இந்த வீட்டுக்கு மொத வாரிசை கொடுக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க இங்கே நம்ம கோமதி. உடனே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் நானும் இப்போ மீனாவை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மயிலுக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்குது. உடனே ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த வீட்டோட மொத மருமக நம்ம தான், ஆனால் மொத வாரிசை இந்த மீனா கொடுக்க போகிறா, இந்த மீனாவுக்கு குழந்த தான் ஒரு கேடு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்போ தான் பாக்கியம் கால் பண்ணுறாங்க. என்னடி மயில் இப்போல்லாம் ஃபோன் கூட பண்ணுறதில்ல, ரொம்ப நாளாச்சு ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் நான் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ல, உனக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி இவ்வளோ கடுப்பாக பேசுகிற, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன ஆகணும், எல்லாம் நடந்து எல்லாருக்கும் நல்லதாக நடக்குது, ஆனால் எனக்கு மட்டும் அந்த கடவுள் எதுவுமே நல்லதாக நடக்க வைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்படி என்னடி அங்கே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துமா அந்த மீனா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா வீட்டுக்கு மொதல் வாரிசை கொடுக்க போகிறான்னு சொல்லிட்டு மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனதுமே நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு சொல்லி சொன்னதை குத்தி காட்டி குத்தி காட்டி அத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, ஏம்மா ஏம்மா வாழ்க்கையில் மட்டும் இப்படி தப்பு தப்பாக நடக்கணும், எனக்கு மட்டும் ஏம்மா நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஏ மயிலு அழுகாதடி, கண்டிப்பாக உனக்கும் அந்த கடவுள் ஒரு குழந்தைய கொடுப்பாங்கடி அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் கொடுப்பாரு கொடுப்பாரு, நமக்கு கஷ்டத்தை மட்டும்தான் அந்த கடவுள் கொடுப்பாரு, மற்றபடி நம்ம சந்தோஷப்படுற மாதிரி எதுவுமே அந்த கடவுள் பண்ணவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து ரொம்பவே அழுற அழுதுகிட்டே பேசுகிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துட்டு, சரி மயில் அதெல்லாம் கா காலத்துக்கு அதாவது நடக்கும், இப்போது நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் ஃபோன் பண்ணேன்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னம்மா என்ன விஷயம்? இல்லை மயில், அதான் உன் அப்பா கடையில் தான் வேலை பார்க்குறாங்க, கொஞ்சம் மல்லிகை சாமான் எதுவும் இல்லை, போன மாதம் எடுத்துகிட்டு வந்தாங்க ஒரு மாதத்துக்கு தேவையானது. ஆனால் உன் அப்பா அம்புட்டு சாப்பாடு சாப்பிட்றாங்க, ஒரு மாதத்துக்கு ஆக வேண்டிய மளிகை சாமான் பாதி மாதத்துலேயே காலி ஆயிடுச்சுடி. உன் அப்பா உன் அப்பா கடையிலேருந்து வீட்டுக்கு வேலை முடித்து வரப்போ கொஞ்சம் மளிகை சாமான்லாம் கொடுத்து அனுப்புடி மயில் அப்படின்னு சொல்லி சொல்லவும் மயிலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம், இங்கே எனக்கு நான் வாழ்வேனா வாழ மாட்டேனா, இல்லை என் என்னுடைய நிலமை என்னன்னே தெரியாமல் புரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உனக்கு மளிகை சாமான் கேட்குதா? ஏம்மா என் வாழ்க்கையை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையாம்மா? ஏம்மா எதுக்காக நீ என்னை பெத்த? என்னை பெற்று ஆயிரம் பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என்னை இப்படி தவிக்க விடுறியே, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்காம்மா? இப்போது உன் கஷ்டம் உனக்கு அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது இல்லடி மயிலு, சாப்பாட்டுக்கு நாளைக்கு எதுவும் இல்லை. அம்மா நீலாம் திருந்தவே மாட்டேம்மா, கண்டிப்பாக என்னை இந்த வீட்டில் சரியாக வாழவே விட மாட்டீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.